அன்றைக்கு ஒரு சவுக்கு கம்பை எடுத்து கையால் மண்ணை சீத்துவிட்டு ஊன்றப்பட்ட கொடிதான் இன்றைக்கு அண்ணாந்து பார்த்தாலும் நுனியை பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு விண்ணை தொட்டு பறக்கிற விடுதலை கொடியாக, சகோதரத்துவ கொடியாக, சமத்துவ கொடியாக, சமூக நீதி கொடியாக தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது.
அடங்கி கிடந்தண்டா, முடங்கி கிடந்தண்டா, ஒடுங்கி கிடந்தண்டா, நடுங்கி நடந்தண்டா. ஏ அடங்கி கிடந்தண்டா, முடங்கி கிடந்தண்டா, ஒடுங்கி கிடந்தண்டா, நடுங்கி நடந்தண்டா. நதியத்து நின்னது அப்படா. அடங்க மறுத்தண்டா, விலங்க உடச்சண்டா, திமிரு எழுந்தண்டா, திருப்பி அடிப்பண்டா, சிறுத்தையா பாயிரும் இப்படா.
அது அந்த காலம், இது சிறுத்தைகளின் காலம்.
எல்லை நிமிர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ, சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்களோ, விளிம்பு நிலை சமூகம் இருக்கிறதோ, அத்தனை பேருக்கும் பொதுவான முழக்கம்: அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி.
ஏ உசுறு உருகிதான், கூனி குறுகிதான், உழைச்சி களைச்சிதான், வயிறு சுருங்கிதான். ஏ உசுறு உருகிதான், கூனி குறுகிதான், உழைச்சி களைச்சிதான், வயிறு சுருங்கிதான். காலத்துக்கும் துன்பப்பட்டோம் அப்படா. பேச்ச கொறப்பண்டா, ஏச்சா ஓதப்பண்டா, வேர்வ வடிஞ்சதும் வேலை முடிஞ்சதும் கணக்க முடிக்கணும் இப்படா. ஏய் புரட்டுங்கடா உலக உருட்டுங்கடா, திருமா சிறுத்தைகளை இருட்ட விரட்டுங்கடா.
ஒரங்கூர் கிராம பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். தலைவர் எழுச்சி தமிழர்கள் நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் கொள்கை நெறிபடியே வாழ்தல் வீரம் என்ற முழக்கத்தை எங்களிடத்திலே ஆணித்தரமாக நெஞ்சில் பதிய பெற்றுள்ளார். அந்த விதத்திலே ஈராயிரம் ஆண்டுகள் அடிமையை மூன்றெழுத்து மந்திரம் என்ற திருமா என்ற மூன்று எழுத்து மந்திரம் இருள் நீக்கி வெளிச்சத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது.
அந்த இருளுக்கு வெளிச்சத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு இந்த கந்தக பூமி கால் நூற்றாண்டு களத்தில் நின்ற சிறுத்தைகள் பெருமளவு இந்த கிராமத்திலே உள்ளது. நான் இது வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை, வரலாறை புரட்டி பார்த்தபோதுதான் தெரிகிறது. கடலூரில் ஒரங்கூர் என்று சொன்னால் சிறுத்தையின் கோட்டை என்றுதான் பொருள். அந்த விதத்திலே சிறுத்தைகள் அனைவருக்கும் எனது மனம் நிறைந்த தமிழக வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொண்டு மேலும் தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு நாம் இணைந்து செயலாற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சிறுத்தைகள் கட்சி.
ஏ கொடிய கட்டுனண்டா தோரணம் கட்டுனண்டா பொழப்பு நடத்தத்தான் போஸ்டர் ஒட்டுனண்டா. ஏ கொடிய கட்டுனண்டா தோரணம் கட்டுனண்டா பொழப்பு நடத்தத்தான் போஸ்டர் ஒட்டுனண்டா. ஓட்டு போட்டு ஓஞ்சது அப்படா, நெருப்பா விழிச்சண்டா கொதிச்சு எழுந்தண்டா கோட்டை கொடி மரத்தில் கொடிய கட்டுனண்டா புரட்சிய கிளப்பிட்டோம்.